குழந்தைங்களே, இன்னைக்கு திருவெம்பாவையின் 11வது பாடல். இந்த பாடல்ல இந்த பெண்கள்லாம் சொல்றாங்க, நாங்க சிவபெருமானே, நாங்கள் அழகிய மலர்கள் இருக்கக்கூடிய இந்த குளத்துல அந்த மலர்கள்ல வண்டுகள் மொய்ச்சிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அழகான குளத்துல நாங்க எப்படி குளிக்கிறோம்? குபீர்னு குதிக்கிறோம். குபீர்னு சத்தம் வர மாதிரி சத்தம் உள்ள குதிச்சா தண்ணி இப்படி தெறிக்கும் இல்லையா? நாங்க அப்படி முகேர் அப்படின்னு குபீர்னு குதிச்சு நாங்க உன்னுடைய பாதத்தை பணிந்து பாட்டு பாடி நாங்கள் உனக்கு நோன்பு நோக்கிறோம். இப்படி மரபு வழி வழியா வழி வழியா காலையில காலங்காத்தால எழுந்திருந்து குளத்துல நீராடி உன்னை வழிபடுறது எங்களுக்கு பரம்பரை பரம்பரையா வரக்கூடிய ஒரு பழக்கம். அப்படி நாங்கள் உன்னை தொழுது வந்துட்டு இருக்கோம். நீ யாரு? செக்கச்சி வந்து நெருப்பை போன்று இருக்கக்கூடிய, அது மட்டுமல்ல, அந்த உடம்புல திருநீர் பூரா, உடம்பு பூரா சிவபெருமான் திருநீர் பூசிட்டு இருப்பார். திருநீர் பூசிய உடம்பை உடைய சிவபெருமானே, அதே அழகிய கண்களை உடைய உமா, உமா யாரு? பார்வதி. உமையை ஒரு பக்கத்தில் வைத்திருக்கும் சிவபெருமானே, நீ எங்களை ஆட்கொண்டால், ஆட்கொண்டால்னா என்ன? எங்களுக்கு அருள் செய்தால் என்ன பேரானந்தம். பேரானந்தம்னா பயங்கர சந்தோஷம், அப்படி மயிர் கூச்செறிகிற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் எங்களை நீ ஆட்கொண்டால், எங்களுக்கு நீ அருள் பண்ணினா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷம் எங்களுக்கு சும்மா உன்னை பத்தி பாட்டு பாடினாலே கிடைக்கிறது. உன்னை பற்றி பாடினாலே கிடைக்கிறது. அதை எப்படி விவரிக்கிறதுன்னே எங்களுக்கு தெரியல. அப்படி அவ்வளவு ஒரு சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்கிறதுன்னு சிவபெருமானை பற்றி பாடும்போது அவங்களுக்கு கிடைக்கிற மகிழ்ச்சியை இந்த பெண்கள் சொல்றாங்க. இப்போ சிவபெருமான் எளியவர்களையும் ஆட்கொள்ளுவார்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? எளியவர்கள்னா ஏழைகள், பலமில்லாதவர்கள், சக்தி இல்லாதவர்கள், சாதாரண மக்கள், அவங்களை எல்லாரையும் சிவபெருமான் காப்பாற்றுவார், அவங்களுக்கு அருள் புரிவார், அவங்களை கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுவார். அப்படிதான் வரகுணங்கிற அரசருடைய காலத்துல ஒரு சங்கீத வித்வான் வெளியூர்ல இருந்து வர்றார். அவர் பேரு ஹேமநாதன். நீங்க யாராவது திருவிளையாடல் சினிமா பார்த்திருந்தீங்கன்னா அதுல வரும் ஒரு நாள் போதுமா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. யாராவது அந்த பாட்டை கேட்டிருந்தீங்கன்னா அந்த பாட்டையும் இப்ப நான் சொல்ல போற கதையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஹேமநாதன் அப்படிங்கிற ஒரு பாடகர் வெளியூர்ல இருந்து மதுரைக்கு வர்றார். வந்து அவர் ராஜா முன்னாடி பாட்டு பாடி காட்டுறார். ராஜாக்கு ரொம்ப பிடிச்சிருது. அவரை வெளியூர்காரராயிருந்தாலும் அவரை வரவேற்று அவருக்கு நல்ல மதிப்பு கொடுத்து அவருக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுக்கிறார். அவர் மதுரையில தங்கறதுக்கு ஏற்பாடு பண்றார். அவர் கூட வந்த சிஷ்யர்களுக்கெல்லாம் தங்கறதுக்கு இடம் கொடுத்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து அவர் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறார். இப்படி கவனிக்கும் போது இந்த ஹேமநாதனுக்கு ஒரு சின்ன கர்வம் வந்தது. ஓ, இந்த ஊர்ல வேற பாடுறதுக்கு ஆள் இல்லை, நம்ம தான் பெரிய ஆளு, நம்மளை விட்டா இங்க யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்து இந்த ஹேமநாதனுக்கு வருது. அது வந்ததோட அது மனசுக்குள்ள வச்சுக்காம எல்லார்கிட்டையும் சொல்லிட பெருமை அடிச்சுக்க ஆரம்பிச்சுடுறார். இந்த விஷயம் வந்து ராஜா காதுக்கு போறது. அப்போ அந்த அரசபை பாடகர் ஒருத்தர் இருப்பாரு, பாணபத்திரனை கூப்பிடுறார். உன்னால இந்த ஹேமநாதனை வின் பண்ண முடியுமா? ஹேமநாதனோட போட்டி போட்டு பாட்டு பாடி வின் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த கடவுள் சோமநாதனோட அருளும் அரசே உங்களோட சப்போர்ட்டும் இருந்தா என்னால முடியும் அப்படின்னு சொல்றார். சரி, அப்ப அதுக்கான தேதியை குறிப்பிட்டு ஹேமநாதனுக்கு தகவல் அனுப்பு, நீயும் ஹேமநாதனும் பாடி போட்டி நடக்கணும் அப்படின்னு ராஜா சொல்றார். சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டார் பாணபத்ரன், சரின்னு சொல்லிட்டார். அப்புறம் வழியில வர வீட்டுக்கு போற வழியில பாக்குறார், இந்த ஹேமநாதனுடைய சிஷ்யர்கள்லாம் ரோட்ல பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அவ்வளவு அற்புதமா பாடுறாங்க. ஐயோ, சிஷ்யர்களே இவ்வளவு அற்புதமா பாடினா அவங்க குரு எப்படி பாடணும், நம்மளால எப்படி ஜெயிக்க முடியும், ராஜாட்ட வேற சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படின்னு நேரா கோவிலுக்கு போறார். கோவிலுக்கு போய் சிவபெருமான் கிட்ட சொல்றார், சிவபெருமானே, நான் இப்படி ராஜாட்ட சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன், இந்த ஹேமநாதன் இருக்கார் பாருங்க, அப்படி அற்புதமா அவருடைய சிஷ்யர்கள் அவ்வளோ நல்லா பாடுறாங்க, அப்ப அவர் எப்படி பாடுவாங்க, நான் எப்படி போட்டியில ஜெயிச்சு என் பேரையும் ராஜாவோட பேரையும் எப்படி காப்பாற்ற போறேன்னு தெரியலையே பகவானே, நீதான் என்ன காப்பாற்றணும், எப்படி காப்பாற்றுவியோ எனக்கு தெரியாது, நீதான் என்ன காப்பாற்றணும் மனசு உருக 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 வேண்டிக்கிறேன். அப்புறம் அவர் வீட்டுக்கு போறார்.
இந்த பாணபத்திரனை காப்பாத்துறதுக்கு சிவபெருமான் ஒரு விறகு வெட்டியா வர. விறகு வெட்டின்னா யாரு? பெரிய ஒரு கோடாலியை வச்சுட்டு மரங்களை வெட்டி அதெல்லாம் விறகா வெட்டி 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 ஜனங்களுக்கு கொடுக்குறவனுக்கு பேரு விறகு வெட்டின்னு பேர். ஒரு சாதாரண விறகு வெட்டி, படிப்பறிவில்லாத விறகு வெட்டி. அவன் வந்து இந்த ஹேமநாதர் இருக்கார் இல்லையா, அவர் எங்க தங்குறாரோ அந்த வீட்டுக்கிட்ட வந்து இந்த விறகு ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் விறகெல்லாம் சுமந்துட்டு வர்றார். அதை தொப்புன்னு கீழே போட்டுட்டு ஒரு பாட்டு பாடுறார். அந்த பாட்டை கேட்ட என்ன ஒரு அற்புதமான பாட்டு, என்ன ஒரு குரல், யார் பாடுறாங்க அப்படின்னு அந்த ஹேமநாதன் ஜன்னல் வழியா எட்டி பார்க்கிறார். எட்டி பார்த்தா ஒரு விறகு வெட்டி, அழுக்கு வேஷ்டி, குளிச்சு எத்தனை நாள் ஆயிருக்குமோ, பரத்த தலை, அப்படி இருக்கிற ஒருத்தர் இவ்வளவு நல்லா பாடுறானா எப்படி அப்படின்னு சொல்லி ஹேமநாதனே வந்து கேட்கிறார். நீ யாருப்பா, நீ யாரு? நான் உனக்கு எந்த ஊரு? நமக்கு எல்லா ஊரும் தாங்க, என்ன யாருமே யாருக்கும் தெரியாது, நான் ஒரு சாதாரண ஆளு. நீ இவ்வளோ நல்லா பாடுறியே, யார் உன்னோட குரு? என்னோட குரு பாணபத்திரர் தானுங்க. ஆனா அவர் என்ன சொல்லிட்டாரு, உனக்கெல்லாம் இப்படி பாட்டு சொல்லி தரத்துக்கெல்லாம் எனக்கு முடியாது, நான் சொல்றத அப்படியே வந்து இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாருங்க. நான் அவர் பாடின பாட்டெல்லாம் கேட்டு கேட்டு தான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ ஒரு பாட்டு பாடினியே, பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது, அந்த பாட்டு திருப்பி பாடுறியா? ஓ பாடுறேன்னு அவன் பாடுறான். பாட பாட இந்த சுத்தி இருக்கிற உலகமே அப்படியே ஸ்தம்பிச்சு போறது. அவ்வளவு இனிமையான குரல், அவ்வளவு நல்ல சுத்தமான ராகம். அந்த ஹேமநாதன் கையில மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு, யாழ் வச்சிருக்கார். அந்த யாழை அவரை யாழை இசைக்கிறார், இவர் பாடுறார். செடிகள்லாம் அப்படியே ஆடாம நிக்கிறது, அலை அப்படியே அடிக்காம நிக்கிறது, எல்லாம் ஸ்தம்பிச்சு போறது. அப்படி ஒரு எல்லாரையுமே கட்டி போட்டுடுறது இந்த பாட்டு. ஹேமநாதன் அதிர்ந்து போறார். ஒரு விறகு வெட்டி இவ்வளவு நல்லா பாடுறான். இந்த விறகு வெட்டி பாணபத்திரனோட ஸ்டூடெண்ட், அவனோட மாணவன். மாணவனே இப்படி பாடினா குரு எப்படி பாடுவார்? ஐயோ, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம தப்பு பண்ணிட்டோம், இவர்கிட்ட போட்டிக்கு நம்ம போகக்கூடாது, இவரோட போட்டி போட்டா கட்டாயம் நம்ம தோத்து போயிடுவோம், அதனால நல்லவனுக்கு அடையாளம் சொல்லாம போறதுன்னு ராவோ ராவா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு ராஜா கிட்ட கூட சொல்லாம ஓடி போயிடுறார். அவர் ஊரை விட்டே போயிடுறார், போட்டிக்கே வர்றதில்லை. அடுத்த நாள் காலையில இதை வந்து ராத்திரி பாணபத்திரனோட கனவுல வந்து சிவபெருமான் சொல்லிட்டு போறார், இந்த மாதிரி நான் இந்த விறகு வெட்டி உருவத்துல வந்து இப்படி பண்ணினேன். அடுத்த நாள் காலையில ராஜசபை கூடுறது. எங்க இந்த ஹேமநாத பாகவதர் அவரை காணுமே, போய் பார்த்துட்டு வாங்க, என்னாச்சு, அவர் இந்த விடுதியில் தானே தங்கிட்டு இருந்தார், போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்றார். அங்க போய் பார்த்தா ஹேமநாத பாகவதரையே காணோம். அப்போ காவலாளிலாம் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி அவரே காணோம், அவரை எல்லாரும் போயிட்டாராம், மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு ஊருக்கு போயிட்டாராம். அப்படியா? அப்போ பாணபத்திரன் சொல்றார், இந்த மாதிரி எனக்கு நேற்று கனவுல வந்து சிவபெருமான் சொன்னார், இது நடக்குமான்னு எனக்கு தெரியல, அதனால இப்போ நிஜமாவே நடந்திருக்கு. விறகு வெட்டி ரூபத்துல கடவுள் வந்து என்னை காப்பாத்திருக்கார். எவ்வளவு அன்பு கடவுளுக்கு, என்னை ஆட்கொண்டு விட்டாரே இந்த கடவுள், என் மேல எவ்வளவு அன்பு இருந்தா எனக்கு இப்படி அருள் புரிவார்னு சொல்லி கடவுளை நினைச்சு அவங்க ரொம்ப திருப்பி அவங்க ப்ரே பண்றாங்க. கடவுளுடைய அன்பை நினைச்சு அவங்க ப்ரே பண்றாங்க. இப்படி எளியவர்களுக்கும் அருள் புரிபவர் சிவபெருமான். நாளைக்கு 12வது பாடலோட உங்களை மீட் பண்றேன்.